முக்கிய செய்திகள். congress கட்சியில் இணைந்தார் srimithi Rani. திடீரென rahulganthi யை சந்தித்து congress கட்சியில் இணைவதாக அறிவிப்பு. அதாவது பாஜக முன்னாள் மத்திய அமைச்சர் srimithi Rani மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi யை பாராட்டும் வகையில் பேசியிருக்கிறார். rahulganthi யை கடுமையாக விமர்சித்து பேசி வந்த srimithi Rani திடீரென rahulganthi பற்றி வியந்து பேசியுள்ளார். அந்த வகையில் முன்னாள் மத்திய அமைச்சர் srimithi Rani ஒரு பத்திரிகையாளரின் பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பேசியுள்ளார். அப்போது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi குறித்து அவரிடம் கேட்டபோது rahulganthi யின் அரசியலில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதேபோல் srimithi Rani பேசும்போது நாடாளுமன்றத்தில் டி ஷர்ட் அணிந்திருக்கிறார் rahulganthi. அந்த வெள்ளை டி ஷர்ட் மூலம் இளம் தலைமுறையினருக்கு என்ன செய்தி கொடுக்க போகிறார் என்பது அவருக்கு தெளிவாக தெரியும். எனவே ராகுலின் செயல்பாடுகள் நல்லதா கெட்டதா என்பதை விடுங்கள், அவர் வேறு விதமான அரசியல் செய்கிறார் என்பது உண்மை. குறிப்பாக மிஸ் இந்தியாவிற்கும் அரசாங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் இன்னும் சமூக ஊடகங்களில் இது போன்ற விஷயங்களை சொல்கிறார். ஏனென்றால் அது தலைப்பு செய்தியாகிறது. மக்கள் பார்வையில் இருக்க இது போன்ற அரசியலை ராகுல் முன்னெடுத்திருக்கிறார். வெற்றியைத்தான் சுவைத்து விட்டதாக நம்புகிறார் என கூறியிருக்கிறார் srimithi Rani. அதேபோல் முன்னாள் எம்பி srimithi Rani ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் அமேதி தொகுதியில் rahulganthi யை தோற்கடித்தார். அதன் பிறகு அவர் அடிக்கடி rahulganthi மற்றும் சோனியா காந்தி குடும்பத்தினர் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் congress கட்சி இந்த தோல்விக்கு பழிவாங்கியது. குறிப்பாக rahulganthi ரேபரேலி லோக்சபா தொகுதிக்கு மாறிய நிலையில் அமேதி தொகுதியில் congress சார்பில் கிஷோரிலால் சர்மா களமிறக்கப்பட்டார். srimithi Rani ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கிஷோரிலால் சர்மாவிடம் தோல்வியடைந்தார். srimithi Rani அமேதியில் தோல்வியடைந்ததை அடுத்து அவர் சமூக வலைதளங்களில் அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்டார். இதனை அடுத்துதான் ஸ்ரீமிருதி ராணியை கடுமையாக தாக்கி பதிவிடுவதை rahulganthi கண்டித்திருந்தார். ஸ்ரீமிருதி ராணியின் பெயரை குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் ஒருவரை வறுத்தெடுப்பது தவறானது என்றும், தேர்தலில் வெற்றியும் தோல்வியும் சகஜம் என்றும், ஒருவரை அவமதிப்பது வலிமையல்ல பலவீனத்தின் அடையாளம் என்றும் கூறினார் rahulganthi. இந்த நிலையில்தான் congress கட்சியில் இணைவதற்காகத்தான் srimithi Rani அடிக்கடி rahulganthi பற்றி புகழ்ந்து பேசி வருகிறார். மேலும் பாஜகவில் உள்ள மூத்த தலைவர்கள் மீது srimithi Rani கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும், தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் பாஜகவிலிருந்து விலகி congress கட்சியில் srimithi Rani இணைய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் எப்போது வேண்டுமானாலும் rahulganthi யை நேரில் சந்தித்து srimithi Rani congress கட்சியில் இணைவார் என்ற தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.